Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணி அதை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு வெயிட் லாஸ்ங்கிறது ரொம்ப சூப்பராகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் எப்பப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் உங்களுக்கு பசி எப்போ பகலில் ஏற்படுதோ அந்த டைம் நீங்கள் இதை குடிச்சிட்டிங்கன்னா உங்களோட பசி லெவல் கண்ட்ரோல் ஆகும். இதை பொதுவாக நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் ஜூஸை நான் குடிக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா இதை நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றப்ப நீங்கள் சாப்பிட்ற அளவு குவான்டிட்டி கம்மியாகும், உங்கள் வயிறு ஃபுல்லாகும். அது மட்டும் இல்லாமல் கம்மியாக சாப்பிட்றதுனால நம்ம உடல் ஆரோக்கியம் பாதிக்கும் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி இல்லவே இல்லை. உங்கள் உடம்புல ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உடம்புல நல்ல ஒரு சத்துக்கள் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹெல்த்தியான weight loss drink தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வரப்ப weight loss மட்டும் இல்லாமல் உங்கள் ஹெல்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி தயாரிக்கிறதுக்கு நான் ஒரு க்ளீனான ஒரு மிக்சி ஜாரை எடுத்திருக்கேன். அதில் கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அதை நல்லா கழுவிட்டு போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி இலை வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொத்தமல்லி இலையை நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலே கண்டிப்பாக நம்ம உடம்புல மெட்டபாலிசம்ங்கிறது பூஸ்ட் ஆகும். இப்போது இப்படி நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வர்றப்ப நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா கீரை வகையோடு சேர்ந்தது தான். இப்போ இந்த கொத்தமல்லி விதையோட நம்ம கொஞ்சோண்டு புதினா இலைகளையும் சேர்த்து அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் புதினாவையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட புதினாவையும் நான் போட்டு அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெண்டு இலையையும் நல்லா நம்ம அரைச்சி கொண்டு வந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி அரைச்சேன், அப்படின்னா தான் அரைப்படும். இப்போது இதை வந்து ஒரு க்ளீனான ஃபில்டர் யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா ஜூஸியாக ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸில் நல்ல ஒரு ஸ்மெல் ஃப்ளேவர் கிடைக்கும். ஏன்னா நம்ம புதினா ஆட் பண்ணியிருக்கனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். லைட்டாக இப்போ நான் புளிஞ்சு மட்டும் விட்டுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சக்கையெல்லாம் ஓரளவு நல்லா ஃபில்டர் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூட நான் கொஞ்சோண்டு பட்டை பொடி ஆட் பண்ணுறேன். இந்த பட்டை பொடி என்ன செய்யும்னா நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணும். நம்ம உடம்புல அங்கங்கே தேங்கி இருக்கிற கழிவுகளை சூப்பராக நீக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த பட்டையை நம்ம என்ன சமைச்சாலும் இந்த பொடியை கொஞ்சோண்டு நீங்கள் ரெகுலராக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டே போடாது. இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் டோட்டல் ஃபேமிலிக்குமே ரொம்ப நல்லதாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை பொடி அப்படியே எனக்கு கொஞ்சம் ஒட்டி இருக்குது. இப்போது இதை நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ பட்டை பொடியை நம்ம போட்டாச்சு. அடுத்து இது கூட நம்ம ஆட் பண்ணுற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சியா சீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீடை ஆட் பண்ணுறோம். சியா சீடை இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதை நம்ம இது கூட ஆட் பண்ணுறப்ப இப்போ இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, மல்லிச்செடி இது எல்லாமே நம்ம காய்கறி வாங்கினோம்னு வச்சுக்கோங்க, ஃப்ரீயாகவே தருவாங்க. அதை வச்சு ரொம்ப சிம்பிளாக இப்படி ஒரு ஜூஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு வர்றப்ப உங்களுக்கு weight loss ரொம்ப சூப்பராக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். weight loss நடக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகள், மலக்குடலில் தேங்கி இருக்கிற கழிவு, கொழுப்பு எல்லாத்தையும் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸை பற்றி நான் சொல்லியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு வித கீரை வகையை சேர்ந்தது. இந்த கொத்தமல்லி புதினா போட்டு நம்ம ஜூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம உடம்புல நல்ல ஒரு விட்டமின்ஸையும் மினரல்ஸையும் கொடுக்கக்கூடியது. இந்த ஜூஸ் ரெகுலராக குடிச்சிட்டு வர்றவங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வராது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி, சுகர், இந்த மாதிரி எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸை ரெகுலராக குடிச்சிட்டு வரவங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் கண்ட்ரோல் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி தலை சுத்தல், வாந்தி இருக்கும். அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த ஜூஸ்க்கு அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வெறும் வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஹெல்த்துக்குமே இந்த ஜூஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. இது குடும்பத்தில் எல்லாரும் குடிச்சிட்டு வரலாம். ஒரு கட்டு புதினா வாங்கி, ஒரு கட்டு மல்லியை வாங்கி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக இந்த ஒரு ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப உங்களுக்கு weight loss வந்து ரொம்ப சீக்கிரமாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு ஒரு சின்ன வாக்கிங்கோ அல்லது ஒரு சின்ன எக்ஸசைஸோ நீங்கள் பண்ணுறீங்க அல்லது வீட்டிலே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இதை குடித்த கொஞ்ச நேரத்தில் அப்படியே வேர்க்க ஆரம்பிக்கும். வேர்த்து வேர்த்து உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள், கொழுப்புக்கள் இது எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜூஸை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதோட எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.